வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருந்துட்டு இருக்கோம்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெட்டான்னு சொல்கிற பிளேஸில் தான் இருந்துட்டு இருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா தீவு மாதிரியெல்லாம் இருக்கும். பின்னாடி ஒரு சூப்பரான மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் நம்ம இந்த இடம் இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துக்கு பேர் தான் நெட்டை. இது வந்து சிட்டார் டேம். சிட்டார் டேமோட 1, 2 அப்படின்னு ரெண்டு இடம் இருக்குது. இது வந்து ரெண்டாவது சிட்டார் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே சூப்பரான ஒரு பிளேஸு. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு போயிட்டுருக்கு. அந்த ரோட்டோட பக்கத்தில் இருக்க வியூ தான் இந்த ஒரு வியூ. செம்மையான ஒரு பிளேஸ். இந்த ஒரு ஸ்பாட்டில் எல்லாருமே வரலாம். ஏன்னா காசு கொடுத்து தான் வரணும்னு கிடையாது. இது இப்போ தான் டூரிஸ்ட் பிளேஸாக மாறிட்டு இருக்கு. மேக்ஸிமம் கேரளாவில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுறாங்க. என்னென்னா இது கேரளா வந்து பக்கம் தான். ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கேரளா தான் இருந்துகிட்ருக்கு. அப்படி போகிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த டேமில் உள்ள ஃபிஷ் வந்து வாங்கி இங்கேயே பக்கத்தில் நிறைய கடைகள் இருந்துகிட்ருக்கு. கிழங்கு, மீன், ரைஸு இந்த மாதிரி நிறையவே இங்கே வந்து சேல் பண்ணுவாங்க. அப்படி தான் நம்ம இந்த இடத்த விசிட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கடைக்கு நம்ம சாப்பிட போகிறோம் மக்களே. நெட்டை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போகிறது DD kappa ஹவுஸ்ன்னு சொல்கிற இந்த ஒரு கடையில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். இந்த ஒரு கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று மீன் தான். கட்லா இருக்குது, ரோகு இருக்குது, ஸ்லோப்பியா இருக்குது, விரால் இருக்குது. இந்த மாதிரி நிறையவே மீனெல்லாம் இங்கே வந்து மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நமக்கு எந்த மீன் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தா போதும், அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சரி, உள்ளபடி போய் பார்க்கலாம் மக்களே. இப்போ இது ஸ்பெஷல் என்னென்னா இங்கே உள்ள சாப்பாடு தான். இது எல்லாருக்குமே பிடிச்ச கிழங்கு. கிழங்கெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மயக்கினது தான் கிழங்கு. சம்மந்தி, இது வந்து கேரட்டு சம்மந்தி மாதிரி இருக்குது. அப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய், மீன் குழம்பு, ரசம், மோர், சம்மந்தி, இஞ்சி. இது வந்து துண்டு கிழங்கு, பாயசம் உண்டு. ஸ்பெஷலு பாயசம் கூட இருக்குது பாருங்க. இது சிக்கன் பெரட்டு. இவ்வளோ வெரைட்டியான ஃபுட்டு. பின்ன பழங்கஞ்சிக்குள்ள ஸ்பெஷல் பாருங்க. இது துண்டு மீன், துண்டு மீன் கறி, சம்மந்தி, உப்பும் புளியும். இது மிளகு சம்மந்தி, காந்தாரி மிளகு, கருவாடு ஃப்ரை பண்ணது, அப்புறம் உப்பு எல்லாமே இருக்கு மக்களே. கடைசியாட்டு மோர் மிளகு. பழங்கஞ்சிக்கு மோர் மிளகு இல்லைன்னா எப்படி இருக்கும்? பழங்கஞ்சின்னு சொன்னால் நம்ம ஊரில் சொல்லணும் இல்லை, பழஞ்சி.
പഴഞ്ചി. ഇവിടെ നമ്മൾ പഴങ്കഞ്ഞിന്ന് പറയും.
ஓகே, தமிழில் என்ன சொல்லணும்னா பழைய சோறு அப்படின்னு சொல்லணும்.
അത് വെറൈറ്റി ചമ്മന്തികൾ, കരുവാട് പൊരിച്ചത്, ചൂരമീൻ കറി, ഇതെല്ലാം എല്ലാം സെറ്റോടെയാണ്.
ஓகே, எல்லாம் உண்டு.
ஒரு சட்டி 100 ரூபா.
ஒரு சட்டி 100 ரூபா. ஒரு சட்டி கஞ்சி அப்படின்னா ஒரு சட்டி பழஞ்சி வந்து 100 ரூபா. வந்து இங்கே வந்து டேஸ்ட் பண்ணணும். நம்ம இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மக்களே.
பார்த்துட்டு நீங்கள் சொன்னா.
உள்ள மீன் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் மீன் இருக்குன்னு பாருங்க. இது வந்து கட்லா. கட்லா பீஸ் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், அதனால தான் பீஸு. இது விரால். ஒரு மீன் வேணும்னாலும் மொத்தமாக பிரித்து பொரிச்சு கொடுப்பாங்க.
பீஸாட்டு
பீஸாட்டுன்னா பீஸாட்டு வேணும்னா பீஸாட்டும் கொடுப்பாங்க.
இது ரோகு.
இது ரோகு. இது நம்ம ஊரில் உள்ள ரோகு எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது ஆவோலி.
ஆவோலின்னு சொல்லணும், நட்டர்னு சொல்லணும். அப்புறம் நம்ம இங்கே நார்த் சைடுல எல்லாம் இதை வந்து பாம்ப்ளேட்னு சொல்லணும். இது ஸ்லோப்பியா. இது எல்லா குளத்துலையும் சர்வசாதாரணமாக கிடைக்கிறது தான். இருந்தாலும் இந்த கடையில் சாப்பிட்றது வேறு ஸ்பெஷலாக இருக்க போகுது. மீன் வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இது கட்லா ரெண்டு பீஸ் வாங்கியிருந்தோம். எத்தனை வருஷமா இங்கே இருக்கிறியா?
ഇത് ഇപ്പം 2.5 വർഷം കഴിഞ്ഞു.
2.5 வருஷம் ஆயிடுச்சு. ஓகே. எல்லாம் ஸ்பெஷல் இங்கே?
ஸ்பெஷல் சிக்கன் பெரட்டு.
சிக்கன் பெரட்டு.
பீஃப்.
பீஃபு.
பீஃபும் பெரட்டு.
பெரட்டு, பெரட்டு உண்டு. Okay, okay. தலைக்கறி கூட இங்கே ஸ்பெஷலாக தான் இருந்துட்டு இருக்கு. தலையை பாருங்களேன். ஓ, ஒரு 1 கிலோ இருக்கும் போல இருக்கு தலை. சூப்பரான தலை. இன்னைக்கு ஒரு புடி இருக்கு.
பழம்பொரியும் பீஃபும்.
ஓ, ஸ்பெஷல் வெரைட்டி பழம்பொரி வித் பீஃப். நல்ல பழுத்த ஏத்தம்பழம். നിങ്ങളാണ് ഇവിടുത്തെ മാസ്റ്റർ ചെഫ്.
ചിക്കൻ വർക്ക് വേറെയാണ്. ഫ്രണ്ടിൽ മീനിൻ്റെയും ഈ പഴംപൊരി, ബീഫ്, ചിക്കൻ ഇങ്ങനെയൊക്കെ ഉള്ളത്.
നിങ്ങൾ ഓക്കെ. അടിപൊളി. ഇത്രയും അക്യൂറേറ്റ് ആയിട്ട് കട്ട് ചെയ്യുന്നത് മെഷീൻ പോലെ ഇത്രയും കട്ട് ചെയ്യില്ല പോലെ ഇരിക്കുന്നു.
നമ്മളത് വെച്ച് പഠിച്ച് പ്രാക്ടീസ്.
പ്രാക്ടീസ് മേക്സ് പെർഫെക്റ്റ് ആണ്. ശരി, അടിപൊളി. பழஞ்சி வந்து வந்துருச்சு மக்களே. பழஞ்சியில் என்னெல்லாம் இருக்குன்னா, கப்பை, தயிர், சின்ன உள்ளி, ஸ்பெஷலே இதுதான். கருவாடு, நெல்லிக்காய், மிளகு சம்மந்தி, தேங்காய் சம்மந்தி, உப்பும் புளியும். லாஸ்ட்டாக ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க என்னென்னா, இந்த ஒரு மீன் கறி தான்.
பழஞ்சிக்க கூட அந்த சூரை மீனுக்கு அந்த கறி இருக்குல்ல, அதை அப்படியே எடுத்து வீத்தணுன்னாலே அந்த மணத்தோட அந்த தயிர் அந்த சூரை மீன் கறி எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வாயில் வைக்கிறப்ப இருக்க டேஸ்ட் இருக்குது, சீரியஸாக சொல்கிறேன், வேறு லெவல். நீங்கள் இதை கண்டிப்பாக மஸ்ட்டாக ட்ரை பண்ணணும். ஏன்னா பழஞ்சியில் இருக்கிற அந்த தயிருக்கு கூட இந்த துண்டு மீனும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வாயில் வைக்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கூடவே அந்த கருவாட்டை எடுத்து ஒரு கடி கடிக்கணும். அப்போ தான் இந்த பழஞ்சியை ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்கும். யாராச்சும் பழஞ்சி இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக குடிச்சிருந்தோன்னா நம்ம கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, சீரியஸாக சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த கடையில் வந்து ஒரு வாட்டி நீங்கள் மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். கூடவே நம்ம வாங்கி வச்சுருக்க அந்த பொரிச்ச மீன் இருக்குல்ல, அதையும் அப்படி பிச்சு இது கூட வச்சு சாப்பிடணும். வாவ், வேறு லெவல். ஏன்னா அந்த பொரிச்ச மீனுக்கு அந்த மசாலா எல்லாம் உள்ளாவே நல்லாவே பொரிஞ்சு உள்ளாடி இறங்கியிருந்து, சிலதுலெல்லாம் உப்பு இறங்காமல் ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். இது அப்படி கிடையாது, உப்பெல்லாம் உள்ளாடி நல்லா இறங்கி பக்காவாக இருந்தது. கண்டிப்பாக இந்த மீனாக இருக்கலாம், எல்லாமே ஒரு அஃபோர்டபுள் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்காங்க மக்களே. கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாங்கள் இது மட்டும் கிடையாதுங்க, இது கூட சாப்பாடும் சாப்பிட்டோம். அதுதான் இதில் சம்பவம். பழஞ்சி பிடிக்கிறவங்களா பிடிக்காதவங்க கூட இந்த கடையில் போய் ஒரு வாட்டி குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்க மக்களே. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.